போலாமா? சாப்பிட்டியா என்ன?
இல்ல கௌதம், டைம் ஆயிடுச்சு, சாப்பிடல.
அறிவு இருக்கா? சாப்பிடு சாப்பிடுன்னு எவ்வளவு நேரம் உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். சாப்பிடலன்னு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க. அன்பு விளாடுறியா என்ன?
இல்ல கௌதம், டைம் ஆயிடுச்சு. சரி அங்கன ஜூஸ் எது குடிச்சுக்கலாம்.
அன்பு, ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சிருக்கோம்ல. ஹோட்டல் ஃபுட்ஸ்லாம் இப்போதைக்கு வேணாம் அன்பு. குழந்தைக்கு சேருமோ சேராதோ கொஞ்சம் பயமாவும் இருக்கு. அதனால ஹோட்டல் ஃபுட்ஸ் எப்போதுமே வேணான்னா பாத்துக்கோ. நீ என்ன பண்றேன்னா ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு வா, டைம் ஆனாலும் பரவாயில்ல.
இல்ல கௌதம் பரவாயில்ல, ஜூஸ் இது குடிச்சுக்கிட்டா ஓகே. எனக்கு சாப்பாடு சாப்பிட்டா கூட ஒரு மாதிரி நெஞ்சு கறிக்கிற மாதிரியே இருக்கும். அங்கே ஜூஸ் குடிச்சிட்டோன்னா நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கலாம், எனக்கு ஃப்ரீயாகவும் இருக்கும். சாப்பாடை சாப்பிட்டு போனால் ஒரு மாதிரி இருக்கும் கௌதம். வீட்டிலனா கூட வா ஓகே, அங்கே சரி வராது ஹாஸ்பிட்டல் போகிறப்போ. சீக்கிரம் வேற வர சொல்லியிருந்தாங்களா, வா கிளம்புவோம்.
சொல்றத கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன்னு இல்லை கௌதம், டைம் ஆயிடுச்சு, வா போகலாம்.
நீ சாப்பிட்டுட்டு தான் வரணும் சொல்லிட்டேன். அம்மா கூப்பிடவா? அம்மாக்கு தெரியுமா தெரியாதா? மா
ஆ என்னப்பா?
மா இங்க கொஞ்சம் வாங்க.
இனியா கிளம்பிட்டீங்களா? அன்பு சாப்பிட்டாளா? எடுத்து வச்சிருந்தேனே ரூம்ல.
அந்த லூசு சாப்பிடவே இல்லை, அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு.
என்னடி சொல்ற, சாப்பிடலையா? ஏன்டா சாப்பிடல? ஆஸ்பத்திரி போறியா, சாப்பிட்டு போறது இல்லையா? இல்லத்த, சாப்பிட்டா ஒரு மாதிரி நெஞ்ச கழிச்சிட்டே இருக்கும், அது ஒரு மாதிரி ஃப்ரீயா இருக்க முடியாதாங்க. அதனால தான் வேண்டான்னு சாப்பிடல. வந்து சாப்பிட்டுக்கிறேன், ஜூஸ் தான் குடிச்சிட்டா ஓகே. இரு, ஜூஸ் குடிச்சா என்னதான் இருந்தாலும் பசிக்குண்டி. ஜூஸ் குடிச்சாலும் சரிப்பட்டு வராது. அதனால முதல்ல சாப்பாடை சாப்பிடு. என்ன இருடா கௌதம், நான் எடுத்துட்டு வரேன். லேட் ஆனாலும் பரவாயில்ல, பாத்துக்கிறோம். திட்டுவாங்க அத்தை கொஞ்சம் லேட் ஆனாலும். பரவாயில்ல பாத்துக்கலாம், இரு நான் எடுத்துட்டு வரேன்.
அம்மா தான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லுதுல அன்பு, இரு எடுத்துட்டு வரட்டும். சாப்பாடு பசியோட போயிட்டு அங்க போய் இருந்துட்டு இருப்ப, வா.
ஏதோ பண்ணு, சொல்றதை கேட்கவே மாட்டா கௌதம் நீ. இவ நம்ம சொன்னா கேட்க மாட்டா. நான் போய் சாப்பாடே எடுத்துட்டு வந்துடுறேன்டா.
அதாம்மா நானும் நினைச்சேன், போங்க.
ஐயோ ரெண்டு பேருமே கேட்க மாட்டீங்களா? சாப்பாடு வேணாம்னு நான் முடிவு பண்ணா விட மாட்டீங்க போலயே. என்னமோ பண்ணுங்க போங்க அங்கிட்டு. ஒரு நிமிஷம் கௌதம் இரு.
என்ன நீ சாப்பிடாம எஸ்கேப் ஆகுறியா? நல்லா டைமுக்கு சாப்பிடுன்னு பல தடவை உன்கிட்ட சொல்லியிருக்கேன்.
அப்படி இல்ல கௌதம்.
அப்ப சாப்பிட்ற சாப்பிட்டேன்னு கேட்டப்போலாம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு போய் சொல்லிட்டு இருப்பியோ? எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நினைக்கிறேன், போய் தான் சொல்லிட்டு இருக்கா இல்ல?
பொய் சொல்ல மாட்டேன் கௌதம். இன்னைக்கு பத்தியா நான் உண்மை தானே சொன்னேன்.
எங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன்னு, அப்புறம் எங்க நீ உண்மையை சொன்ன? போய் தான் சொன்ன.
சரி சரி விடு, எதுக்காவது திட்டிகிட்டே இருப்ப.
மா குடு, அவ சாப்பிட்டு.
வேணாண்டா, கிளம்பி நிற்கிறா. எப்போ கை கழுவி திருப்பி அவள் சாப்பிட்டுட்டு இருக்குது. இங்கிட்டு தள்ளி வா, நானே அவளுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டுறேன்.
ஆ நம்பவே முடியல, நீ அன்புக்கு சாப்பாடை ஊட்டி விடுறேங்கிற.
நான் தானடா இப்போ என் வாயால் சொன்னேன், அப்புறம் நீ ஏன் கேட்குற? ஆமாம் நானே தான். நகரு, ஏதோ கனவு கண்ட மாதிரி பேசிக்கிட்டு இருப்பியான். நகருடா, பாவம் பிள்ளை பசிக்க போகுது, பசிச்சுட்டே இருக்கு வேற வேற.
ம் என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. சரி சரி வா இந்த பக்கம்.
அத்த சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு திருஷ்டி சுத்தி போடுங்க. இவர் கண்ணே பட்டிருக்கும் நம்மளை பார்த்து. உண்மையாவே அத்தை, எப்போ பார்த்தாலும் கண்ணு வச்சுட்டே இருக்காரு எதுக்காவது. அதனால கண்டிப்பா இவர் கண்ணு நம்ம மேல நல்லாவே பட்டிருக்கும். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்குமே திருஷ்டி சுத்தினாதான் சரிப்பட்டு வரும் அத்தை. அம்மாடி அன்பு கரெக்டா சொல்ற. என்னம்மா சாப்பிடு.
கௌதம, என்னடி உட்காந்து சாப்பிட நேரம் இல்லையா, நின்றுக்கிட்டே சாப்பிட்ற?
என்ன நான் சாப்பிட்றேன்?
வா, அம்மா சாப்பிடல, அன்புக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கா. பிள்ளைக்கு ஊட்டி விடுறியா? சரி சரி ஊட்டி விடு.
ஆமாங்கங்கிறேன், ஆஸ்பத்திரிக்கு சாப்பிட்டுட்டு போடினா சாப்பிடாம எனக்கு என்னன்னு போறாங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அதனால தான் இருடின்னு சொல்லி சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு இருக்கேன்.
இங்க வர்றா. ஆஹா கௌதமு, என்னடா நடக்குது இங்க? எனக்கு ஒன்றும் புரியலப்பா, ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. நடக்கட்டும் நடக்கட்டும். கொல்லா காட்சியத்தான் இருக்குது. நம்ப முடியலடா உங்க அம்மாவை, நம்ம முல்லைய அப்படியெல்லாம் பண்றான்னு.
ஆ நம்ப முடியாது அத்தை. ஆ
ஏ பிள்ளைக்கு ஊட்டு ஆங்குது பாரு. அப்பா உங்களால நம்ப முடியுதா? எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரலப்பா ஒன்னும். ஏன்பா அப்படி சொல்றீங்க? ஆமாடா, இது என்ன புதுசா ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கா? நிஜமாதான் பண்றாளா இல்ல பொய்யா நெசமா? எனக்கு சத்தியமா ஒண்ணுமே புரியல கௌதமு. இதெல்லாம் உண்மையா நிஜமானு நம்மளே நம்ம கிள்ளி பாக்குற மாதிரி தான் இருக்கு இப்போ. இல்லப்பா நிஜம்தான் போல. அம்மா ரொம்பவே பாசத்தை புகழ்றாங்க, என்னன்னு தெரியல, பாப்போம். இருக்கட்டும் இருக்கட்டும். டேய் அப்புறம் மண்டபத்தை போய் பாத்தியா? நான் புக் பண்ணிட்டு வந்துட்டு உன்னை போய் பார்க்க சொன்னேனே. ஆ பாத்தேப்பா, சூப்பரா இருக்கு.
ஏங்க நான் எனக்கு நிறைய வேலை இருக்குங்க. அவன் கௌதம் அன்பு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுட்டோம்.
ஆமா இல்ல ஆஸ்பத்திரி கிளம்பிட்டீங்களா? ஆ ஆமாப்பா. சரிடா, அப்பா கூட்டிட்டு போயிட்டு வந்து நீ விட்டுரு. விட்டுட்டு எங்க போற அப்படின்னா முல்ல நீ உனக்கு என்ன வேலை இன்னைக்கு?
என்னங்க நீங்கள் பேசுறிய? மல்லிகாவை கூட்டிகிட்டு நான் போவேணாமா? சாமான் சட்டு வாங்கணும் இல்லைங்க, வளகாப்பு ஜாமான்லாம். ஏங்க நான் வாங்கிட்டு இருக்கேன், நீங்கள் அப்படியே வந்துருங்க. ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு ஜாமான்லாம் அள்ளிட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு அள்ளிட்டு வருவோமா இல்லை அங்கே நேராக மண்டபத்துக்கு போயிடுவோமாங்க?
முல்ல இது வளகாப்பு தானே, நம்ம மண்டபத்துக்கு காலையில போய்க்கலாம். வீட்டுக்கு வந்துட்டு அப்படின்னா சீர்தட்டெல்லாம் ரெடி பண்ண கரெக்டா இருக்கும் நமக்கு. சரியா?
ஆ நானும் அதான் நினச்சேன். வீட்டிலே சீர்தட்டெலாம் ரெடி பண்ணி கொண்டுட்டு போயிட்டோம்னா அங்கே ஹாலில் கொண்டு அழகாக அடுக்கி வச்சிடலாம். ஏன்னா அங்கே கொண்டு போய் வச்சா சரிப்பட்டு வராது. நம்ம நைட்டும் மண்டபத்துக்கு போக போகிறது இல்லை. அதனால் வீட்டிலே அடுக்கி கொண்டுட்டு போயிடலாங்க. வீட்டுக்கு ஜாமான்லாம் கொண்டுட்டு வந்துடுவோமா? எங்க மாலை பூ சொல்லிட்டீங்களா? எடே சொன்னியாடா?
அப்பா தாம்மா சொன்னாரு. எல்லாம் நானே தாண்டி சொல்லிட்டு இருக்கேன், இவன் எங்கே என்னத்தை கண்டுக்கிறான். டேய் அத்தைக்கும் அந்த கௌசிக்கும் கரெக்டாக சொல்லிட்டு இல்ல? ரெண்டு பேருக்குமே சொல்லிட்டேன். கௌசி சொல்லிட்டா அண்ணே நாளைக்கு நான் வரேனேன்னு சொல்லிட்டா. அத்தையும் நாளைக்கு நான் வரேன்டா தம்பின்னு சொல்லிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன். கௌசியை கூட்டிட்டு வர சொன்னேன்ல, கௌசி தான்ப்பா, கௌசி புருஷன் நாளைக்கு கூட்டிட்டு வரேன் மச்சான்னு சொன்னாரு. சரின்னு சொல்லி தான் நான் கிளம்பி வந்துட்டேன்ப்பா. அப்புறம் நான் புடிவாதப்படுத்திட்டா இருக்கும் அவரே கூட்டிட்டு வரேன்னு சொல்லும்போது இல்லை விடுங்க இல்லை விடுங்கன்னு. ஆமையா அப்புறம் அவங்க வீட்டில் சண்டை வரும், தேவையா நமக்கு? அவங்க புருஷன் முன்னாடி வரையில வரட்டும். ஆமாம் அடுத்த வீட்டில் அடுத்த வீட்டுக்கு போயிருச்சு புள்ள, நம்மெல்லாம் புடிவாதப்படுத்தக்கூடாதுல்ல. அதான்ப்பா நானும் பெருசாக புடிவாதப்படுத்தலை பா. நான் போயிட்டு அன்பு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் சாப்பாட்டுக்குள்ள ஜாமான்லாம் நம்ம ரெண்டு பேரும் வாங்க போகலாம். அதை போய் நம்ம ரெண்டு பேரும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மா என்னென்ன வாங்குதோ எல்லாம் பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம். பா மயில் சித்தப்பாவையும் கூட்டிகிட்டு வாங்க. ஆமாடா என் தம்பி வந்தாதான் சரிப்பட்டு வரும். ஏன்னா ஜாமான் சிட்டு அவனுக்கு நல்லா கரெக்டாக பார்க்க வைக்க தெரியும். ஆ அதுக்கு தான் சொல்கிறேன்.
என்னண்ணே என்ன பண்ணிட்டு இருக்கியா? அன்பு நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கீங்க மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். ஏய் தம்பி கிருஷ்ணா வாடா, சாப்பிட்றா வாடா. இருக்கட்டுண்ணே, வீட்டில் சாப்பிட்டு தான்.
மல்லிகா, நானே உன்னை பார்க்க வரலான்றதே நீயே வீட்டுக்கு வந்துட்டியா? ஏன்க்கா என்ன விஷயமா பார்க்கணும்னு நினைச்சியா? மல்லிகா வா, போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வரணும். அதுக்கு என்னக்கா போவோம். அதுக்கு தான் மல்லிகா கூப்பிடலான்னு பார்த்தேன். போனால் உனக்கும் கொஞ்சம் தெரியும் விவரம். நான் ஒரு ஆளை போயிட்டு வாங்குறதுக்கு உன்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன்டி, அதுக்காண்டி தான், வேற ஒன்றும் இல்லை. வரியா மல்லிகா? வரலாம்ல, வேற வேலை எதுவும் இல்லைல்லக்கா. வேற என்ன வேலை இருக்க போகுது? வரேன்க்கா நான், போவோம்க்கா.
அப்புறம் என்னடா தம்பி இப்படி வந்திருக்க? ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பார்த்துட்டு போகலான்னா என்னடா புரியல? பார்த்துட்டு போகலான்னா ஏன் அண்ணனை பார்த்ததே இல்லையா? ஏண்டா? அண்ணே அது ஒன்றும் இல்லை, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நல்லா இருக்கா? என்ன சொல்கிற? எதை பற்றி நீ சொல்கிற? நாங்கள் பண்ணுறது நல்லா இருக்கா அப்படின்னா புரியலையே. அண்ணே அது ஒன்றும் இல்லைண்ணே, இங்கே பாரு, என்னதான் இருந்தாலும் நீங்களா பண்ணுறது ரொம்ப தப்பு இல்லையா? அவங்களுக்கு ஒரே ஒரு புள்ள அன்பு. யாரை சொல்கிறேன்? அன்போட அப்பா அம்மாவை தான் சொல்கிறேன். ஒரு புள்ள அன்பு, அந்த ஒரு பிள்ளைக்கு அவங்க பார்த்து பார்த்து அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு நினைக்க மாட்டாங்களா? அவங்க குடும்பமே ஏதோ சுடுகாடு மாதிரி அழுதுகிட்டே கிடக்குறாங்களாம் கேள்விப்பட்டேன். அதனால ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. சரி உங்ககிட்டயும் நம்ம எடுத்து சொல்லுவோம் தானே வந்தேன். கொஞ்சம் யோசிங்கண்ணே, நம்ம அப்படி பண்ணுறது ரொம்ப தப்புண்ணே, சரிங்களா? அதுக்காக தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா யாரும் உங்ககிட்ட அதை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் எடுத்து சொன்னால் உங்களுக்கு புரியும் இல்லைண்ணே. நம்ம பண்ணுறது ரொம்ப தப்புண்ணே. அவங்க அப்பா அம்மா இஷ்டப்படி அவங்க எப்படி பண்ணணுமோ அவங்க தானே பண்ணணும் வளகாப்ப. அதுதான் முறைன்னு ஒன்று இருக்குது. நாமளாக அவங்கள ஒதுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு யாருமே இல்லாத மாதிரி அவங்கள ஒதுக்குறது நல்லா இல்லை. ஏன்னா அவங்க அந்த பிள்ளைக்கு அப்பா அம்மா அப்பா தான் எல்லாரும் இருக்கும்போது அவங்களையும் இந்த வளகாப்பு வரக்கூடாதுன்னு சொன்னால் அதெல்லாம் ரொம்ப தப்புண்ணே. அவங்களுக்கு முக்கியமான ஒன்றுண்ணே இது. அவங்களுக்கு வேற ஒரு பிள்ளைங்க கிடையாது. அன்புக்கு தான் அவங்க எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை போய் நம்ம தடுக்கிறது ரொம்ப தப்பு இல்லையா? அதுக்காக தானே நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு தப்பாக தோணுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அதுதான் சரின்னு படுது. நீங்கள் என் மேலே கோவப்பட்டாலும் சரி, நான் சொல்கிறத கொஞ்சம் ஏற்றுக்கோங்கண்ணே. நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோண்ணே. அண்ணி நீங்களும் தான்.
கிருஷ்ணா என்ன இதெல்லாம்? இதுக்கு தான் நீ வந்தியா இப்போ?
அண்ணி இதுக்கு தான் வந்தியான்னு கேட்காதீங்க. எனக்கு தோணுச்சு, சரி உங்ககிட்ட ஒரு தடவை நம்மளுக்கு எடுத்து சொல்லாமே, அவங்களுக்கு புரியுதா என்னமோ அப்படின்னு நினச்சி தான் அண்ணி வந்தேன். நீங்கள் என்னை என்ன தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை அண்ணி. ஆனால் நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்கள் இடத்துல இருந்து கௌசிக்கே இப்படி ஒன்று நடக்குது, அவங்க உங்களை வரக்கூடாதுங்கிறாங்க. உங்கள் மனசு எவ்வளோ பாடுபடும். ஐயோ நம்ம ஒத்த பிள்ளை இருக்கே, நம்ம பிள்ளைக்கு வளகாப்பு நம்ம நம்மளால பண்ண முடியலையே, நம்ம அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு கனவு கண்டோமே, நம்மளால இப்போ பண்ண முடியலையே, நம்ம சொந்தக்காரங்களை கூப்பிடணும்னு நினச்சோமே, இப்போ நம்மளால கூப்பிட முடியலையேன்னு எவ்வளோ கஷ்டப்படுவீங்க. அது மாதிரி தான் நீ அவங்களும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அண்ணே என்னண்ணே நான் சொல்றது சரிதானே?
ஆமாம் மாமா, எனக்கும் அதான் சரின்னு படுது. கிருஷ்ணா என்கிட்ட பேசிச்சு. ஆமாம் கிருஷ்ணா அதுதான் சரி அப்படின்னு. சரி நீங்களும் வாங்க, நீ நம்ம போய் பேசுவோன்னு கூப்பிட்டுச்சு மாமா. அக்கா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கக்கா, செலவு அவங்க தான் பண்ணணும். நாம ஏன் தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டோன்னா அவங்களே எல்லாமே பண்ணிடுவாங்கல்ல. ஆ என்ன மாமா நான் சொல்கிறது? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல மல்லிகாக்கா, கிருஷ்ணா மாமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. அவங்கள எனக்கு வளகாப்புக்கு வர்ற சொல்ல எனக்கு பிடிக்கவே கிடையாது. எனக்கு அவங்க பண்ணவும் வேணாம், எந்த ஜாமாவும் அவங்க வாங்கவும் வேணாம். விட்டுருங்க தயவு செஞ்சு. அவங்கள நாங்கள் யாரும் கூப்பிடவும் போகிறதில்ல, அவங்க வரவும் வேணாம், அவங்க எனக்கு பண்ணவும் வேணாம். எனக்கு இங்கே அத்தை மாமா கௌதம் எல்லாரும் எனக்கு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணுறாங்க, அதுவே எனக்கு போதும். அவங்க வந்து பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் இது பேச தான் வந்தீங்களா? இப்படி பேசுறதுக்கு வே தேவையே இல்லை. இனி முடிவு மாற போகிறதும் இல்லை. நீங்கள் விட்டுருங்க. அவங்க என்ன பண்ணுறது? அத்தை எனக்கு பார்த்து பார்த்து ஆறு பவுனு கிட்ட வளையலே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு மேலே எந்த மாமியார் பண்ணுவாங்க சொல்லுங்க கிருஷ்ணா மாமா? அவங்க பண்ண முடியுமா? எங்கள் அம்மா ஒரு பவுனுக்கு எடுக்க கூட வழி இல்லை, அது எப்படி எடுக்கும்? எதுக்கு வீணா நாலு பேர் சிரிக்கிறதுக்கா என்ன? அதெல்லாம் சீசையெல்லாம் அதெல்லாம் முடியாது. வேணாம் வேணாம், நாங்களே எல்லாம் பார்த்துக்குறோம். நீங்கள் அதை பற்றி இனிமேல் இப்படிலாம் பேச வர வேணாம், நாங்கள் ஒத்துக்க போகிறதும் இல்லை. ஆமாம் சொல்லியாச்சு இப்போவே. அப்புறம் என்ன கிருஷ்ணா, இதான் அன்புவே விளக்கமாக உன்கிட்ட சொல்லிட்டாளே, இனி நாங்கள் பேசுறதுக்கும் இதில் என் எதுவும் இல்லைப்பா. அவள் இஷ்டம்தான், அவளுக்கே பிடிக்கல, அவளுக்கே அவங்க வர்றது பிடிக்கல, அவங்க வர வேண்டான்னு தான் அவளும் சொல்கிறா. அதனால் யாரும் வர வேணாம், நாங்களே சூப்பராக பண்ணிக்கிருவோம். ஏன் நம்ம சொந்தக்காரங்களாம் வராங்கல்ல, நீட்டாக போ சூப்பராக பண்ணுவோம் சரியா? நாங்கள் இனி அவங்கள கூப்பிட போகிறதும் இல்லை, அவங்க வரவும் வேணாம். நாங்கள் எல்லாமே ஆர்டர் போட்டுட்டோம், எல்லாமே வாங்க போகிறோம். இப்போது நாங்கள் சூப்பராக நாளைக்கு பண்ணிடுவோம்.
அன்பு, இப்போ உனக்கு புரியாம இருக்கும் அன்பு. பின்னாடி நீ யோசிப்ப, ஐயோ நம்ம தேவையில்லாம பண்ணிட்டோமா, தேவையில்லாம பண்ணிட்டோமே, சே இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம், நீ கண்டிப்பா யோசிப்ப. அதுக்காக தான் நான் சொல்றேன், இப்பவே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு அன்பு. அவங்கள நீ கஷ்டப்படுத்துற காயப்படுத்துறியான்னு உனக்கு புரியலையா? பாவம் இல்லை அவங்க, அவங்க எப்படி அழுதுட்டு இருக்காங்க தெரியுமா ரெண்டு மூணு நாளா? அவங்க அழுகிறது உனக்கு ஆசையா இருக்கா சொல்லு? இப்படி அழ வச்சு பார்க்கணும்னு தான் உங்க அம்மா அப்பாவை நீ நினைச்சியா? அதுக்கு தான் உன்னை கஷ்டப்பட்டு இப்படி பெத்தாங்களா என்ன சொல்லு?
என்ன கிருஷ்ணா பேசுற நீ? மல்லிகா என்ன பேசுது கிருஷ்ணா? இவ்வளோ தூரம் எடுத்து சொல்லியும் சும்மா அதையவே சொல்லிட்டு இருக்கு. இதுக்காகலாம் வந்தியா?
சித்தப்பா அந்த பேச்சை விடுறீங்களா? அவளே சொல்லிட்டா, அப்புறம் என்ன திரும்பி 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 பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கீங்க? வேணாம் சித்தப்பா, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். அவங்க யாரும் வர வேணாம் சித்தப்பா. நான் ஏதோ இல்லாதவன் மாதிரியும் அந்த பிள்ளையை ரொம்ப கஷ்டப்படுத்துறவன் மாதிரியும் ரொம்ப கொடுமைப்பத்திரப்படுத்துறவன் மாதிரியும் அவங்க பேசுறாங்க சித்தப்பா. வேண்டாம், யாரும் வர வேணாம், நாங்க கூப்பிடவும் போறதில்ல. இதை பத்தி இனி பேசுறதா இருந்தா ப்ளீஸ் வேண்டாம் சித்தப்பா.
இதுக்கு மேல நாங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டோம். சித்தி உங்களையும் தான். இதை பத்தி எதுக்கு பேச வரீங்க தேவையில்லாம? அம்மாவோட அம்மா ஏதோ திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்கணுங்கிறாங்க, போயிட்டு வாங்க சித்தி. சித்தப்பா நீங்க வர்றீங்களா? கொஞ்சம் ஜ- சமையலுக்குள்ள ஜாமான்லாம் வாங்கணும். இல்ல கௌதம், எனக்கு வேலை இருக்கு. மயிலண்ணனை கூட்டிட்டு போங்க. மயிலண்ணன் காலையிலே சொல்லிட்டேனே அண்ணங்கிட்ட, மயிலண்ணனை கூட்டிட்டு போக சொல்லி. ஏனே சரி, இதுக்கு மேல உங்களுக்கே விருப்பம் இல்லைங்கும் போது நான் அதை பத்தி பேசுறது ரொம்ப தப்பு. அஹ் சரி, இனி நான் பேச மாட்டேன் கிருஷ்ணா. வேண்டாம் சித்தப்பா, அதை பத்தி பேசவே வேண்டான்னு தான் நானும் சொல்றேன். எதுக்கு தேவையில்லாம அதை பத்தி பேசிட்டு விட்டுருங்க, வேண்டாம். இவங்க எல்லாரும் சொல்லும்போது நான் என்ன கிருஷ்ணா பண்றது? அவங்களுக்கே விருப்பம் இல்லைங்கும்போது நான் இடையில ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? வேண்டாம் விடு. சரி, இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? சரி, நான் வரேனே.